கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. Sriman Narayaneeyam dasakam - 6. dasakam நான்கு முதல் ஏழு வரை இரண்டாவது ஸ்கந்த சாரம். அதாவது அஷ்டாங்க யோகம், விராட் புருஷ உற்பத்தி, விராட் புருஷனின் உலக வடிவம், ஹிரண்யகர்ப்ப உற்பத்தி ஆகியவை இரண்டாவது ஸ்கந்த சாரமாகும். விராட் ஸ்வரூப வர்ணனை. ஹோ பிரபுவே, பதினான்கு உலகங்களின் அற்புதமான வடிவத்தை உமது விராட் ஸ்வரூபமாக நீர் எடுத்தீர். கீழ் உலகங்களே பாதாளம் உமது பாதங்களின் கீழ் பகுதி, ரசாதளம் உமது பாதங்களின் மேல் பகுதி, மகாதளம் உமது இரண்டு கணுக்கால்கள், சக்கரத்தை ஏந்தியவரே தலாதளம் உமது துடைகள், முழங்கால்களுக்கும் கணுக்கால்களுக்கும் இடையிலான கால்களின் கீழ்ப்பகுதி, சுதளம் உமது முழங்கால்கள், விதளமும் அதலமும் இரண்டு துடைகள். உயர்ந்த உலகங்கள் பூமி உமது இடுப்பு, வானம் உமது நாபி, ஸ்வர்க்கம் உமது மார்பு. இதுவே இந்திரனின் வசிப்பிடம். ஹோ இறைவா, உமது உடல் முழு பிரபஞ்சமும், மகர்லோகம் உமது கழுத்து, ஜனலோகம் உமது முகம், தபோலோகம் உமது நெற்றி, சத்தியலோகம் உமது தலை. பிரபஞ்சம் மற்றும் உருவாக்கப்பட்ட அனைத்து பொருள்களிலும் உமது உடலும் அவை அனைத்தும் சேர்ந்ததாக கருதப்படுகின்றது. ஓ இறைவா, உமக்கு வணக்கங்கள். ஹே பிரபு, பிரபஞ்சத்தின் காரணமே, ஓ கேசவா, வேதங்கள் உமது பிரம்மரந்திரம், மேகங்கள் உனது அழகிய கூந்தல், பிரம்மாவின் இருப்பிடம் உனது இரண்டு புருவங்கள், உனது கண் இமைகள் இரவும் பகலும், உனது கண்கள் சூரியன். ஓ இறைவா, படைப்பு முழுவதும் உமது ஒரு பார்வையின் நீட்சியே. வெவ்வேறு திசைகள் உமது காதுகள், அஸ்வினி தேவதைகள் உமது இரண்டு நாசி துவாரங்கள், பேராசையும் அடக்கமும் உமது கீழ் உதடும் மேல் உதடும், நட்சத்திரங்கள் உமது பற்கள், யமனாம் மரணம் உமது கடைவாய் துவாரங்கள். ஹோ இறைவா, மாயை உமது வசீகரமான புன்னகை, உமது சுவாசம் காற்று, நீர் உமது நாக்கு. பறவைகள் அணிவகுத்து பறக்கும் பொழுதும் ஏற்படும் சப்தங்கள் உமது பேச்சாகவும், உனது குரலாம் ஸ்வரக்கூட்டம் சித்தர்கள் முதலியோர். நெருப்பு உமது வாய், தெய்வங்கள் உமது கரங்கள், உமது மார்பகங்களே தர்ம தேவர்கள்.
ஓ கடவுளே, அதர்மம் உமது முதுகு, சந்திரன் உமது மனம். ஓ தாமரை கண்ணுடையவரே, வெளிப்படாதது உமது இதயத் தாமரை. சமுத்திரங்கள் உமது வயிறு, சந்தியாக்கள் உமது ஆடைகள், பிரஜாபதி உமது பிறப்புறுப்பு, உமது விதைகளோ மித்ரர். ஹே கருணைக்கடலே, உன் இடுப்பு மிருக கூட்டங்கள், கால் நகங்கள் யானை, ஒட்டகம், குதிரை முதலியவை. நடைக்காலம் உன் திருமுகம், கை, தொடை, கால்களில் இருந்து நான்கு வர்ணங்களும் உண்டாயிற்று. நான்கு வர்ணங்கள் எனப்படும் பிராமணர்கள், க்ஷத்திரியர்கள், வைஷ்யர்கள் மற்றும் சூத்திரர்கள். ஓ சக்கரம் ஏந்தியவரே, உமது செயல் சம்சார சக்கரம். அசுரர்களின் கூட்டம் உமது பராக்கிரமம். மலைகள் உமது எலும்புகள், பல ஆறுகளும் உமது இரத்த ஓடைகள், மரங்கள் உமது தலைமுடி. விவரிக்க முடியாத இந்த வடிவம் எப்போதும் என்னில் பிரகாசிக்கட்டும். கர்ம விதியால் கட்டுப்பட்ட மனிதர்கள் அனைத்து சடங்குகளின் முடிவிலும் விடுதலையை விரும்பும் போதும் மரண நேரத்திலும் தூய சத்வ இயல்புடைய உமது இந்த விராட் ஸ்வரூபமான பிரபஞ்ச வடிவத்தை நினைவில் கொள்ள வேண்டும். ஓ குருவாயூர் ஆண்டவரே, உமக்கு என் வணக்கங்கள். தயவு செய்து என் நோய்களை நீக்குங்கள். ஹரி ஓம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ ஜனார்தனா.